Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ போடுறேங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ வீக்ஸுக்கு மேலே எடுத்த வீடியோஸ் தாங்க. இப்போ தான் எடிட் பண்ணி போடுறேன்னு. எந்த டே எடுத்தேன்னு கூட மறந்துருச்சுங்க. ஒரு வீக் டே ரொட்டீன் தான். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். காலையில் வந்து ரொம்ப சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் தாங்க. இட்லியும் மதுரை தண்ணி சட்னியும் தாங்க. இது தேங்காயே சேர்க்காத சட்னி. பசங்களுக்கு இந்த சட்னி வந்து ரொம்ப பிடிச்சி போனதுனால இது வந்து அடிக்கடி செய்ய வேண்டியதாக இருந்தது. இது கொடுத்தா போதுங்க, இட்லி தோசை எதுனாலும் சாப்பிட்டுக்குவாங்க. காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் முடிஞ்சதுங்க. ஒரு லெவன் ஓ கிளாக்குங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணியிருந்த ஒரு ப்ராடக்ட் ஒன்று வந்திருந்ததுங்க. இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் டிஸ்பென்சர் தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஆயில் டிஸ்பென்சர் இருக்குதுங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் இயர்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணிட்டேன். த்ரெட்டு வந்து லூஸ் ஆகிடுச்சு, கரெக்டாக மூட மாட்டேங்குது. அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆயில் லீக் ஆகிட்டே இருந்தது. சரி நம்ம வேறு ஆர்டர் பண்ணலான்னு பார்த்துட்டே இருந்தேன். விலை ஒவ்வொன்றும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு சாப்ஸிங்கிற சாப்ஸியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆயில் டிஸ்பென்சர் ரொம்பவுமே வந்து விலை கம்மியாக இருந்தது. மற்றது அமேசான் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா விலை ரொம்ப கம்மியாக இருந்தது. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஆயில் டிஸ்பென்சர் தாங்க இந்த செராமிக் ஆயில் டிஸ்பென்சர் தான். இது தாங்க ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்ரு கெப்பாசிட்டி இருக்கிறது தான். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பிக்சரில் என்ன கொடுத்துருந்தாங்களோ அதே தாங்க வந்திருந்தது. அதில் எந்த சேஞ்சஸும் இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாடல்ஸு கலர்ஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து வந்து ரேட் ஜாஸ்தி, எயிட் ஹண்ட்ரட் செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருக்குதுங்க. இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் எயிட்டி ருபீஸ் போட்டிருந்ததுங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பட்டன் பக்கத்தில் கொடுத்துருந்தாங்கன்னா அப்ளை பண்ணவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் எயிட்டிலேருந்து ஃபோர் எயிட்டி த்ரீலேருந்து ஃபோர் சிக்ஸ்டி த்ரீக்கு வந்து எனக்கு வந்துருச்சு. டுவெண்ட்டி ருபீஸ் ஆஃபரில் வந்துருந்தது. அதனால் ரெண்டுமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ் தான். நம்ம வேறு கலர் வேறு மாடலில் சூஸ் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ரொம்ப ஜாஸ்தியாகுது. ஃபைவ் ஃபிஃப்டி ஒரு பீஸ் மட்டும் ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வருது. கீழே பாட்டமில் மட்டும் ஒரு பீஸ் மட்டும் லைட்டாக பிசுறு தட்டின மாதிரி இருந்ததுங்க. It's okay, கீழே தானே இருக்க போகுது. ஆனால் இன்னொரு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்தது. பார்க்குறதுக்கு இந்த விலைக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒர்த்துன்னு எனக்கு தோணுச்சு. அதனால் சரி ரிட்டர்ன் எல்லாம் போடாமல் சரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சுங்க. சரி பழைய ஆயில் டிஸ்பென்சர் வச்சுட்டு சரி சைஸ் எல்லாம் செக் பண்ணேங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் இருந்தது. நான் வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் பாட்டில் வந்து சென்ட் பண்ணிடுவாங்களோன்னு ஒரு பயத்துலேயே இருந்தேன். சரி ஒரு லிட்ரு ஆயில் வந்து பிடிக்குதான்னு சொல்லிட்டு ஒரு லிட்ரு வாட்டர் பாட்டில் தண்ணி ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு அதையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த செராமிக்கில் ஊற்றி பார்த்தேன். ஒரு ஒரு லிட்டர் தண்ணி வந்து ஃபுல்லாக பிடிச்சிருச்சுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவே நிறைய கேப் இருந்தது. ஒரு டம்ளர் அளவுக்கு எக்ஸ்ட்ராவே தண்ணி பிடிக்கிற அளவுக்கு கேப் இருந்தது. ஆனால் பழைய அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஆயில் டிஸ்பென்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூற்றி ஐம்பது எம்எல் தாங்க பிடிக்கும். மீதி வந்து பார்த்திங்கன்னா பாட்டிலே வச்சுருவேன். அது தீர்ந்ததுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணுவேன். அப்படி தான் வரும்னு நான் நினச்சிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபில் ஆகி கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் அளவுக்கு நமக்கு தண்ணி பிடிக்கிற அளவுக்கு கேப் இருந்தது. அதனால் இது தாராளமாக வாங்கலாம். அந்த பாட்டில் கம்பேர் பண்ணும்போது இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு லிட்டர் வந்து கெப்பாசிட்டி கம்ப்ளீட்டாக இருக்குது.
இந்த வீடியோ எடிட்டிங் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயில் டிஸ்பென்சர்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. க்ளீனிங்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது நம்ம கிச்சனில் வச்சோன்னா லுக் வைஸும் நல்லா இருக்குது. விலையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கம்மி கம்மி விலைங்கிறதுனால it's okay, இது நம்ம தாராளமாக இதுக்கு போகலாம். ஒவ்வொரு டைமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. பயப்பட வேண்டியதில்லை. நம்ம கிளாஸ் ஆயில் டிஸ்பென்சரை விட இது வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது. அடுத்த டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ரெண்டுலேயுமே வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டேங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுட்டேன். சரி ஏதாவது லீக்கேஜ் ஆகுதா அதையுமே செக் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் செக் பண்ணி பார்த்தேங்க. அதுவுமே வந்து லீக்கேஜ் எல்லாம் எதுவுமே இல்லை, நல்லா ட்ரையாக தான் இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஆயில் டிஸ்பென்சருக்காக இவ்வளோ பேசணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. என்ன மாதிரி பொருள் வந்து கம்மி விலையில் கிடைக்கணும், ஆனால் லுக் வைஸாகவும் குவாலிட்டியாகவும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க வந்து சரி நம்பி வாங்கலாம்ல, நம்ம யூஸ் பண்ணி பார்த்துருக்கோம் அதனால் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறது தப்பு இல்லை இல்லைங்களா? அதனால தான் இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தேனே. ஆல்ரெடி நம்ம ஆயில் டிஸ்பென்சர் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், அது நல்லா இருக்குதுன்னா நம்ம புதுசாக வாங்க தேவையில்லைங்க. சரி நம்ம புதுசாக வாங்க போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் யூஸ் பண்ணுற மாதிரியும் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். அடுத்துமே வந்து பார்த்திங்கன்னா மதிய லஞ்ச் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டேங்க. அது லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு bachelor veg பிரியாணின்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியதாங்க. இந்த வெயிலில் வந்து ரொம்ப நேரம் நிற்க முடியல. அந்த குழம்பு ரசம் பொரியல் இதெல்லாமே செய்யறதுக்கு வந்து ரொம்ப டயர்டாயிருது. அதனால் ஒரு சட்டுன்னு ஒரு நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு ஒரு வெஜ் bachelor biryani செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆனியன் எல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா டீயுமே வச்சுட்டேங்க. டீ குடித்தா கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை செய்ய முடியுங்க. அதனால தான் டீயுமே ரெடி பண்ணிட்டேன். சைட் பை சைடு வந்து டீ ரெடி ஆகிறதுக்குள்ளே ஆனியன் எல்லாம் கட் பண்ணிகிட்ருக்கேன் நான். இப்போ ஆனியன் கட் பண்ணியாச்சுங்க. பூண்டுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். தயிர் பச்சடிக்கு தனியாக ஆனியன் கட் பண்ணி வச்சு கேரட் பீன்ஸுமே கட் பண்ணிட்டேன். கேரட் பீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல கட் பண்ணி வச்சுட்டேன். குயிக்காக ஒரு டென் மினிட்ஸில் அந்த bachelor veg biryani எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாங்க. இன்றைக்கி கேரட் பீன்ஸு அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா சோயா பீன்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இவ்வளோ சோயா பீன்ஸ் போட மாட்டேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக போட்டுக்குவேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா இருபது பல் பூண்டுங்க, ரெண்டு துண்டு பெரிய சைஸ் வந்து இஞ்சி சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். ஒரு குக்கரில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி பிரியாணி மசாலா ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கிறேங்க. வீட்டிலேருந்து பிரியாணி இலையும் சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு பச்சை மிளகா, நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச வெங்காயம், இது எல்லாமே சேர்த்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். அதுக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டுமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதையுமே நல்லா எண்ணெயில் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாங்க. இந்த பச்சை வாசம் போகிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீயுமே ரெடி ஆகிடுச்சு. டீ குடிச்சிட்டு வந்துடலாம். நம்ம டீ குடிக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுது பேஸ்ட் எல்லாமே நல்லா பச்சை வாசனை போயிடுச்சுங்க. கட் பண்ணி வச்ச மூணு தக்காளி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆகட்டுங்க. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டு அரிசி தாங்க சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுவேன். இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாகிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா சோயா பீன்ஸையும் வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லா சாஃப்டாகிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். இந்த புதினா நல்லா வதங்கின உடனே நம்ம தேவையான மசாலாவும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து சிம்பிளாக தான் சேர்த்த போகிறேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். வெயிலுங்கிறதுனால கொஞ்சம் காரம் கம்மி பண்ணிட்டேன். இந்த மசாலா சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெயில் நல்லா கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸ் சேர்த்துட்டு சோயா பீன்ஸையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைடாக நம்ம எப்போவுமே செய்கிற வேலை தாங்க, பாத்திரம் தேய்க்கிறது தான். சமைக்கிறதே கம்மியாக இருந்தாலும் பாத்திரம் மட்டும் எங்கேருந்து வருதுன்னே சத்தியமாக தெரியல. குக்கரில் வந்து வெஜிடபிள் சோயா பீன்ஸ் எல்லாம் ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊறட்டும். ஏன்னா சோயா பீன்ஸில் வந்து அப்போ தான் மசாலா பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுற போகிறாங்க. சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா சர்பத் போட போகிறேங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்ஜா சீடு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். சப்ஜா சீடு வந்து பத்து நிமிஷம் ஊறினா போதுங்க. ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கேங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமேட்டு ஒரு ரெண்டு லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேங்க. பெரிய சைஸாக இருந்ததுன்னா ஒரு லெமன் போதும். இது நாலு டம்ளர் அளவுக்கு கணக்கு எடுத்துருக்கேங்க. நாலு பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கரண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் கரண்டி அளவுக்கு நன்னாரி சர்பத் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சப்ஜா சீடு இல்லைன்னா நீங்கள் பாதாம் பிசின் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணே முக்கால் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி கால் டம்ளர் சேர்த்துட்டேன். ஐஸ் போட்டால் இன்னுமே ஜாஸ்தியாகும். நான் இன்றைக்கி வந்து சுகரில் எதுவுமே சேர்க்காதனால நன்னாரி சர்பத்தில் ஆல்ரெடி சுகர் இருக்கும், அதனால் அப்படியே விட்டாச்சு.
இப்போ நமக்கு தேவையான அளவு ஐஸ் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம சில்லுன்னு நம்ம ஜூஸ் வந்து பசங்களுக்கு கொடுத்துடலாம். அடுத்து வந்து லஞ்சுக்கு போயிடலாங்க. ஆல்ரெடி வந்து குக்கர்லேயே அந்த மசாலா கூடயே வெஜிடபிள்ஸு சோயா பீன்ஸு விட்டாச்சு. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இன்றைக்கி வந்து நாலு டம்ளர் அளவுக்கு ரைஸ் எடுத்திருந்தேன். நாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு டம்ளர், ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ வந்து உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிட்டேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்ச உடனே ரைஸையும் சேர்த்துக்கலாங்க. ரைஸ் சேர்த்ததுக்கப்புறமேட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருந்ததுன்னா மல்லியில் தூவிட்டு நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் விட்டோம் அப்படின்னா சூப்பரான சிம்பிளான வெஜிடபிள் பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். ஒரு அஞ்சு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. இதுக்கப்புறமேட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டீம் நல்லா அடங்கிடுச்சு. சூப்பராக நமக்கு நம்ம சாப்பாட்டு அரிசிலே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பிரியாணியும் ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ சூடாக சாப்பிட்றலாம். இந்த மாதிரி வெயில் காலங்களில் ஒன் பாட் ரைஸ் செய்கிறது ரொம்பவுமே ஈஸியாக இருக்குது, கன்வீனியண்ட்டாகவும் இருக்குது. அது கூட பார்த்து பார்த்திங்கன்னா முட்டை காலையிலே வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் வறுவல் ரெடி பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. தயிர் பச்சடி அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான பட் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான லஞ்சு தான். இது வந்து அடுத்த நாள் காலையில் எடுத்ததுங்க. நம்ம ஆயில் டிஸ்பென்சர் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, தண்ணியுமே வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக நல்லா ட்ரை ஆகிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஆயிலை ஃபில் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கிற கண்டென்ட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நிறைய பேத்துக்கு என்னோடய வீடியோ வந்து சஜஷனில் போகும். என்னோடய சேனலை ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். பாய்.